சில்ட்ரன்ஸை தயவு செய்து ஒரு விஷயத்தை மனதில் கொள்ளுங்கள். ஆமாம், ஃபேஸ்புக்கில் நீ ரீல்ஸ் போடுறதுனாலையோ, 17 வயதுக்குள்ளே இருக்கிற பசங்க தான் அந்த ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. மற்றபடி பெரிய என்ன தாத்தா மாதிரி ஆட்கள் ஏதோ புத்தி சொல்லணும்னு ஏதோ கத்தின்னு கிடக்குறேன். இதை ஒரு வயலும் கேட்க போகிறதில்ல, அதுவும் எனக்கு தெரியும். நான் ஒன்றும் திருத்துறதுக்காக இல்லை. ஏதா 1000 வருடங்கள் அதுக்கு முன்னாலேயே எல்லாரும் திருத்துறதுக்கு, மக்களை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணி எல்லாம் தோற்று போய் மண்ணோட மண்ணாக போயிட்டான். ஸோ ஃபேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, விஞ்ஞானம் ரொம்ப வளர்ந்துருக்கு, கால் சென்டர் இருக்குது, இன்ஃபோசிஸ்லாம் இருக்கலாம் நினைக்காத, கால் கேர்ள்ஸ்லாம் இருக்காங்க. நான் பார்க்குறேன் டீ கடையில் காலையில் 4 பொண்ணுங்க 4 ஆளுங்க வந்து காலையில் இன்ஃபோசிஸில் வேலை செஞ்சுட்டு காலையில் வந்து டீ குடிக்கிறாங்க. எல்லாம் டீ குடிக்கிறான். பொண்ணு போய் அந்த ஃபோன்லேருந்து QR கோடில் பயலுக்கு எல்லாம் தின்றான், ஆம்லெட்டு முட்டை ஆம்லெட்லாம் தின்றான், காசு கட்டுறான், காசு கொடுக்குறான். பெத்தவெல்லாம் என்ன பிடுங்குறானே? பொண்ணுங்க சும்மா பாதுகாப்புக்கு ஆணும்பளைங்களை வச்சுன்னு இருக்காளுங்க, அவ்வளோதான். பார்த்துக்க.